பாக்கியம் முத்துவேலு சக்திவேலும் தனக்கு ஆதரவா சாட்சி சொல்லுவாங்க. இந்த கோமதி பாண்டியனும் மொத்தமா ஜெயிலுக்கு போகட்டும், அப்பதான் அவங்களுக்கு சரியான பாடம் கற்பிச்ச மாதிரி ஆகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலு சக்திவேலும் கூண்டுல ஏறி வந்து நின்னு, பாண்டியன் குடும்பம் உண்மையிலே நல்லவங்க தான், எங்களுக்கு பாண்டியன் எதிரி தான், இருந்தாலும் இந்த பாக்கியம் சொன்னதுக்காக நாங்க பொய் சாட்சி சொல்ல முடியாது, எங்க மனசாட்சியை அடமான வச்சுட்டு பொய் சாட்சியா நாங்க மாற முடியாது, எங்களை பொய் சொல்ல சொல்லி எங்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க இந்த பாக்கியம் அப்படின்னு ஜட்ஜு முன்னாடி சொல்லிடுறாங்க. பொய் சாட்சி கூட்டிட்டு வந்தீங்களா அப்படின்னா நீங்க கொடுத்த கேஸே பொய் தானா? சரியா விசாரிக்காம போலீஸ் இங்க வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டாங்க, பாண்டியன் குடும்பம் நிரபராதி அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு சொல்லிடுறாங்க. பாக்கியம் நெஞ்சில அடிச்சுக்கிறாங்க. அட பாவிகளா, கடைசியில காலை வாரி விட்டுட்டீங்களே, இப்போ நாங்க பொய் கேஸ் கொடுத்ததா சொல்லி எங்க மூணு பேரையும்ல ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு பாக்கியம் அலறாங்க. தங்கமயில் சொல்றாங்க, மா என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, நானும் மாமா ஜெயிலுக்கு வரணும் அப்படின்னு கேட்கும்போது, ஏய் வாய மூடு தங்கமயிலு, கொஞ்சமாவது புத்திசாலித்தனம்னு கொஞ்சம் இருந்திருக்கணும், அப்படி இருந்திருந்தா இவ்வளவு தூரம் கோர்ட் வரைக்கும் வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, உன் புருஷன் வீட்டுல நீ சந்தோஷமா இருந்திருக்கலாம், ஒண்ணு நீ உண்மையை சொல்லி அவங்க கூட சமாதானமா அடங்கி போயிருக்கணும், இல்லையா பொய் வெளியில தெரியாத அளவுக்கு சமாளிச்சு வாழ தெரிஞ்சிருக்கணும். என்ன தங்கமயில நீயே உன்னை நம்பி போலீஸ்ல கேஸ் கொடுத்து இப்ப கோர்ட் வரைக்கும் வந்து இப்ப அவங்க ஜெயிச்சுட்டாங்க, இனி எப்படி நான் உன்னை அந்த வீட்டுல வாழ வைப்பேன் அப்படின்னு பாக்கியம் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே நேரா ஜட்ஜு முன்னாடி போய் நின்னு, ஐயா ஜட்ஜ் ஐயா, நாங்க சொன்னதெல்லாம் பொய் தான், நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு தான், எப்படினாலும் நான் என் மாமா கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு அழுகுறாங்க. என்ன பொய் கேஸ் கொடுத்தீங்களா அப்படின்னு ஜட்ஜு கோமதி, மாணிக்கம், தங்கமயிலு மூணு பேரையும் லாக்கப்ல வச்சு விசாரிங்க, பொய் கேஸ் கொடுத்ததுக்காக ஜெயில போடணும் அப்படின்னு தீர்ப்பு எழுதிடுறாங்க. பாண்டியன் குடும்பம் வெளியில வந்துடுறாங்க. தங்கமயிலு வேகமா ஓடி வந்து பாண்டியன் காலில் விழுந்து, மாமா மாமா என்னை மன்னிச்சிருங்க, அம்மா பேச்சை கேட்டு நான் புத்தி கெட்டு போய் இப்படி கோர்ட்டு வரைக்கும் உங்களை இழுத்துட்டு வந்துட்டேன், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எப்படியாவது என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. சரவணன் சொல்றான், பா இவ பேச்சுக்காக மனசிறங்கி இலகிராதீங்கப்பா, நான் கண்டிப்பா நான் இவளோட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சரவணன் சொல்லும்போது பாக்கியம் வேகமா வந்து, இங்க பாருங்க, இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? மேல் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணி அங்க வரைக்கும் நான் உங்களை இழுப்பேன், எண்பது பவுன் தங்க நகை போட்டிருக்கேன், அதை திரும்பி வாங்காம விட மாட்டேன், அப்புறம் என் பிள்ளைய கட்டிட்டு இப்படி அம்போன்னு விட்டுட்டு போவீங்களாக்கும், ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொடுப்பேன், சும்மா விட்டுற மாட்டேன் அப்படின்னு பாக்கியம் மறுபடியும் கத்துறாங்க. மீனாவும் ராஜியும் நேரா வந்து நின்னு, என்னது எண்பது பவுன் தங்க நகையா? இங்க பாருங்க, இன்னமும் நாங்க உங்களுக்காக இறக்கப்பட்டு வாயை மூடிட்டு இருக்கோம், கவரிங் நகையை போட்டுட்டு தங்க நகைன்னு இன்னம்மா பேசுறீங்க அப்படின்னு கோவத்தோட கேக்குறாங்க. கோமதியும் பாண்டியனும் அதிர்ந்து போயிடுறாங்க. என்ன மீனா என்ன சொல்ற? ஆமா அத்தை, இவங்க கவரிங் நகையை போட்டுட்டு எண்பது பவுன் தங்க நகை போட்டோன்னு சொல்லி பொய் சொல்லி அனுப்பியிருக்காங்க. இது தங்கமயிலக்கா இவங்க எல்லாம் சேர்ந்து நின்று பேசும்போது நானும் ராஜியும் கேட்டோம். தங்கமயிலோட வாழ்க்கை வீணா போயிடும்னு மூணு பேரும் கெஞ்சினதுனால சொல்லாம வாயை மூடிட்டு இருந்தோம். இப்போ போலீஸு கேஸு கோர்ட்டுன்னு இழுத்துட்டாங்க. இனிமேல் நாங்க வாய் மூடிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு மீனாவும் ராஜியும் கத்துறாங்க. ஓஹோ, எல்லா குடும்பமும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களாக்கும். நீ சொல்லிட்டா அதுக்கு ஆதாரம் எங்க இருக்கு? நீ நிரூபிச்சிருவியா? நான் எண்பது பவுன் தங்க நகை தான் போட்டேன்னு கோர்ட்ல கேஸ் போடுவேன். நீ தங்க நகையா தான் கொடுத்து ஆகணும். எண்பது பவுனு இன்னைக்கு விற்கிற விலைக்கு வாங்க முடியுமா? அதுவும் இந்த மாப்பிள்ள மளிகை கடையில வேலை பார்த்துக்கிட்டு எப்படி சம்பாரிச்சு கொடுப்பாரு அப்படின்னு பாக்கியம் கேக்குறாங்க. சரவணன் உடனே, அப்பா என் தலைய அடமான வச்சாது இவங்களுக்கு எண்பது பவுன் தங்க நகையாதான் கொடுத்துடலாம்ப்பா. ஆனா சத்தியமா இனி இவளோட வாழ முடியாதுப்பா. ஜீவனாம்சம் தானே, நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கறேன். ஆனா உன் மகளோட நான் வாழவே மாட்டேன். என் மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷன்ல வச்சு அழுக வச்ச, அது பத்தாதுன்னு ஜெயில்ல அடைச்ச. எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியாம வந்து ஆஸ்பத்திரியில போய் சேர்ந்தாங்க. இன்னைக்கு கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டு வந்த. யாராவது ஒருத்தர் இப்படி துன்பப்படுத்தினா அவங்க வீட்டோட பேசுவோமா, பழகுவோமா, ஃப்ரெண்ட்ஷிப்பாவது வச்சுக்கிறோமா? உன் மக தங்கமயில எங்க வீட்டுல ராணி மாதிரி பாத்துக்கிட்டாங்க. இங்க வந்து கூண்டுல ஏறி கொடுமைப்படுத்தணும் அடிச்சோம் அப்படின்னு துணிச்சலா எப்படி பொய் சாட்சி சொல்றா? மனசாட்சியே இல்லாம இவளை எப்படி மறுபடியும் எங்க குடும்பத்துல சேர்த்துக்கிற முடியும்? எங்க வீட்டுக்குள்ள ஏத்துக்க முடியும்? ஏத்துக்கவே முடியாது. இனிமே உன் வாழ்க்கை அவ்வளவுதாண்டி. நல்லா நினைச்சு பாத்துக்கோ. உங்க அப்பா அம்மா சொல்ற பொய்க்கெல்லாம் நீ ஆடுனேல, இனி ஆடு அப்படின்னு சரவணன் கோவத்தோட பேசுறாரு. தங்கமயிலே பின்னாடியே வந்து, மாமா மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா, மாமா மாமா மன்னிச்சு என்ன கூட்டிட்டு போங்க, யாராவது சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. கோமதி சொல்றாங்க, ஏய் என் பையனோட முடிவு தான் எங்க முடிவு. இனி அவனுக்கு விருப்பம் இல்லாத எதையும் நாங்க செய்ய மாட்டோம். அவனே விரும்புனா கூட உன்னை என் வீட்டு வாசப்படியிலே கூட ஏத்த மாட்டேன். ஒண்ணுமில்லாத உங்க அம்மாக்காரி என்ன சொன்னா, சொத்தை வித்து கேஸ் நடத்துவோம்னா. எவ்வளவு திமிரு! நல்ல குடும்பம் நல்லா வச்சுக்கிட்டாங்க தம் மகளன்னு தெரிஞ்சும் நாங்க கொடுமைப்படுத்துறோம்னு பொய் கேஸ் கொடுத்தீல. நீ மேல் கோர்ட்டுக்கு போ, அதுக்கு மேல எங்க வேணாலும் போ, எங்களை உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க எந்த பொய்யும் சொல்லல, யாரையும் கொடுமைப்படுத்தல. எங்க கிட்ட நேர்மையும் உண்மையும் இருக்கு. பொய் சொல்ற உனக்கெல்லாம் அதை பத்தி என்ன தெரியும்? நேர்மையும் உண்மையும் என்னைக்குனாலும் ஜெயிக்கும். இருபத்தஞ்சு வருஷம் எங்க கூட பேசாம எங்களை எதிரியா நினைச்ச எங்க அண்ணன் குடும்பம் கூட எங்களுக்கு உதவுறதுக்காக முன்கூட்டியே ஸ்டேஷனுக்கே வந்தாங்க, எங்களுக்காக சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா எங்க கூடவே இருந்து எங்க வீட்டு உப்ப தின்னுட்டு நீ எங்களுக்கே துரோகம் பண்ற. நீலாம் நல்லா இருப்பியா?
வயசானா அறிவு வரும் புத்தி வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உனக்கு என் பையனை விட ரெண்டு வருஷம் அதிக வயசு இருக்கு. அப்ப கூட உனக்கு அறிவே இல்லையா? ஒரு புருஷன் மேல கேஸ் கொடுத்து மாமனார் மாமியார் மேல கேஸ் கொடுத்தா அந்த வீட்டுல போய் திரும்ப வாழ முடியும்னு உனக்கு யாரு சொன்னது? உனக்கு இந்த அறிவு கூட இல்லாட்டி எந்த வீட்டுல நீ போய் வாழ முடியும்? உங்க அம்மா கூட சேர்ந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு இரு. இப்போ ஜெயில போய் களி தின்னு, நல்லா இருக்கும். அங்க ரொம்ப சுகமா படுத்து தூங்கலாம், வசதியா சாப்பிட்டுட்டு வசதியா இருக்கலாம். வேணும்னா மறுபடி கோர்ட்ல கேஸ் போடு, ஜெயில் வசதியா இல்ல, அங்க வேலை வாங்குறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படின்னு கோமதி அசிங்கப்படுத்திட்டு வந்துடுறாங்க. தங்கமயில் அப்படியே அசையாம கல்லு மாதிரி நிக்கிறாங்க. பாக்கியமும் மாணிக்கமும், தங்கமயிலு வா போகலாம், நீ ஒன்னும் கவலைப்படாத, அம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாக்கியம் கூப்பிடும்போது தங்கமயில் அவங்க அம்மா கைய உதறி விடுறாங்க. போதும் விடுமா, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுமா, நீ நான் நல்லா வாழக்கூடாதுன்னு நினைச்சிட்ட. பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாதன்னு நான் அத்தனை தடவை சொன்னேன், நீ கேட்கவே இல்லை. இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் அளந்து விட்ட. இனிமே நீ அந்த குடும்பத்தை பத்தி எந்த ஒரு பொய்யும் சொல்லாத. நீ போட்ட எட்டு பவுன் நகையும் இதோ கழுத்துலதான் போட்டிருக்கேன் பாரு, என்ன சொல்லிட்டாங்கன்னு பாத்தியா? எண்பது பவுன் தங்க நகை தரேன், அதுக்கு மேல நீ என்ன கேட்டாலும் தரேன், ஆனா நீ மட்டும் என் வாழ்க்கையில வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுல இருக்க அத்தனை பேரும் என் மேல வெறுப்போட கோபத்தோட இருக்காங்க. அவங்க கோபம் நியாயமானதுதான். நல்ல குடும்பத்தை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரதே தப்பு. அப்பாவாவது நீ மன்னிப்பு கேட்டு கேஸ வாபஸ் வாங்கியிருக்கணும். கோர்ட்டு வரை இழுத்துட்டு வந்துட்ட. இங்கேயும் வந்து என்னைய பொய் சாட்சி இங்கேயும் வந்து என்னை பொய் சாட்சி சொல்ல வச்சுட்ட. இனிமே உன் பேச்ச கேட்டா எனக்கு வாழ்க்கையே இருக்காது. நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் நான் உண்மையை பேசி வாழ்ந்துட்டு போறேம்மா, போ. இனிமே நான் உன் வீட்டுக்கும் வரமாட்டேன், உன் கூடவே இருக்க மாட்டேன், உன் பேச்சையும் கேட்க மாட்டேன். நான் எங்கேயாவது போறேன், ஏதாவது வேலை பார்த்து உழைச்சு சாப்பிட்டுட்டு போறேன், போமா அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. பாக்கியம் உடனே, ஏய் வா தங்கமயிலு, நான் எப்படியாவது உன்னை அந்த வீட்டுல கொண்டு போய் சேர்க்கிறேன். போதும்மா போதும், இனிமே நான் அந்த வீட்டுக்கு போனா அதை விட அசிங்கம் வேற ஒண்ணுமே இல்ல. உண்மையில சொல்லப்போனா அந்த வீட்டு உப்பை நான் சாப்பிட்டு வாழ்ந்திருக்கேன். இந்த ரெண்டு வருஷமா எனக்கும் ரோஷம் கோபம் எல்லாமே இருக்கு. நேர்மையா நடந்துக்கணும், உண்மையை பேசணும்ன்ற அறிவும் எனக்கு இருக்கு. இனிமே நான் உன் பேச்சு கேட்கவே மாட்டேம்மா, போ அப்படின்னு தங்கமயில் சொல்லிடுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.